ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவுடன் நீ சேருவாயா மாட்டாயா என்று உன் மனதிற்குள்ளேயே பல கற்பனைகளும் பல எண்ணங்களும் பல சோகங்களும் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. நீ மனதார நேசித்து விட்டாய். உன் மனதிற்குரியவரும் உன்னை உண்மையாகத்தான் நேசிக்கின்றார். உண்மையான அன்பு ஒருபொழுதும் தோர்த்து போகாது தங்கமே. உன் அப்பா நான் தோர்த்து போகவும் விடமாட்டேன். நிச்சயம் உன்னுடைய துணையுடன், நீ விரும்பும் நீ நேசிக்கும் உறவுடன் உன்னை சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது தங்கமே. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் பொழுது உலகமே உன்னை கண்டு வியக்கும். கவலைப்படாமல் தைரியமாக இரு. நிச்சயமாக உன்னவருடன் நீ சேர்ந்தே வாழப்போகின்றாய். எதையுமே தீர்க்கமாக நம்பவில்லை என்றால் எதுவுமே நடக்காது. எனவே நம்பிக்கையோடு இரு. நீ வைக்கும் நம்பிக்கையில்தான் உள்ளது உன்னுடைய வாழ்க்கையும். எதையும் சந்தேகப்படாதே. எல்லாம் இழந்த பின்னரும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று யார் ஒருவர் நிதானமாக அடியெடுத்து வைக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நீ அனைத்தையும் இழந்து உன்னவர் மட்டுமே போதும் என்ற மன தைரியத்தோடு இருக்கின்றாய். இவ்வளவு வலிமை என் குழந்தைக்கு இருக்கும் பொழுது எப்படி நான் உன்னை அவருடன் சேர்த்து வைக்காமல் போவேன்? உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் தங்கமே. உனக்கு எது சந்தோஷம் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். உனக்கான நல்லதை மட்டுமே நான் செய்வேன். நிச்சயம் உனக்கான காலம் வந்து கொண்டே இருக்கின்றது. விரைவில் நீ அவருடன் சேரப்போகின்றாய். நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீயும் இல்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் சிலரை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கித்தான் வைக்கின்றேன் என்றால் அவர்களுடன் மறுபடியும் நீ சேர நினைக்காதே. அது உன் வாழ்வினை பாதிக்கும். நீ மறுபடியும் அவர்களுடன் இணைய வேண்டும் என்று என்னிடம் கேட்கும் நாள் மறுக்கிறேன் என்றால் அதில் முழுவதும் உன் நன்மை மட்டுமே ஒளிந்திருக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு உண்மையான உறவுகளை மட்டுமே நான் உன்னிடம் வரவழைப்பேன். உன்னுடைய உயிருக்குயிரான துணையை நிச்சயமாக உன்னுடன் நான் சேர்த்து வைப்பேன். நீ அவருடன் இவ்வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன் அப்பா நான் அதை கண்டு ரசிக்கப் போகின்றேன். கவலைப்படாமல் தைரியமாகவும் நிம்மதியாகவும் இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.